இப்போ நாம் இருக்கிறது தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பழங்கால சென்றாய பெருமாள் கோயில் இருக்கும். இந்த வீடியோவை நம்ம அந்த கோயிலை பற்றி பார்க்க போறதில்ல, கோயிலுக்கு வெளியில் உள்ள ஐந்து நடுக்கற்களை பற்றி பார்க்க போறோம். இந்த ஐந்து நடுக்கற்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோயிலாகட்டும் எல்லாமே சேலத்திலிருந்து பெங்களூர் செல்லும் பைபாஸ்ல சாலையை ஒட்டியே இருக்கு. இதுல வந்து முதல் மூன்று நடுக்கற்கள் வந்து வழிபாட்டில் இல்லை. இதற்கு அடுத்து உள்ள இரண்டு நடுக்கற்களும் வழிபாட்டில் இருக்கு. சில காலங்களுக்கு முன்னாடி சாலை பணி நடந்திருக்கும் போது இந்த மூன்று நடுக்கற்களும் தூக்கி சாலை ஓரமாக வீசப்பட்டு கிடந்தது. இப்போ யாரோ நல்லவர்கள் எடுத்து திருப்பியும் பழையபடி அந்த வந்து எங்க இருந்ததோ அங்கேயே அந்த நடுக்கற்களை மீண்டும் பழையபடி வச்சிருக்காங்க. இந்த நடுக்கல் ஒரு போர்க்கோலத்தில் அரசன் உள்ள அரசனோட நடுக்கல். இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட முகப்புலேயே, கோயில் நுழைவாயிலேயே முன்னாடி இருக்க இந்த நடுக்கல் வழிபாட்டில் இருக்கு. இதுதாங்க பழைய சென்றாய பெருமாள் கோயில். பாருங்க, கோயிலோட நுழைவிலேயே இரண்டு நடுக்கற்கள் இருக்கு. இந்த இரண்டு நடுக்கற்களும் வழிபாட்டில் இருக்கிறது நல்ல விஷயம். ஒரு மன்னன் போர்க்கோலத்தில் இருக்கான், கூட வந்து துணைவியார் இருக்காங்க. மற்றும் ஒரு நடுக்கல் தனியாக ஒரு நபர் இருப்பதை போல ஒரு நடுக்கல் அமைஞ்சிருக்கு. என்ன பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறதுல எல்லாத்துக்கும் நாம் போட்டாங்க. ஸோ சில விஷயங்கள் வந்து நம்ம டீட்டெயிலாக அதனால தெரியாம போயிருக்கு. அடுத்து உள்ள மூன்று நடுக்கற்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நடுக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, அது வந்து பன்றி குத்தி பன்றி குத்தி பட்டான்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணிரை க மீட்டல் அல்லது ஆணிரை கவதல் சம்பந்தப்பட்டது. அடுத்து ஒரு போர்க்களம் சம்பந்தப்பட்டது என மூன்று நடுக்கல் இருக்கு. இப்போ அந்த நடுக்கற்களோட டீட்டெயிலிங் பார்க்கலாம். முதல் நடுக்கல் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பன்றி குத்தான் பட்டான் நடுக்கல் இருக்கு இல்லையா, அதில் பாருங்க, ஒரு மனிதன் வந்து பன்றி குத்துகிறான். கீழே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், காலடியில் நாயுமே வந்து வேட்டைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற தகவல் தெரிய வருது. அதற்கு அடுத்ததாக இருக்கிறது ஒரு ஆணிரை கவர்தல் சம்பந்தப்பட்டது. இதில் உள்ள விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நடுக்கற்கள்ல வேல் வச்சிருப்பாங்க, கத்தி வச்சிருப்பாங்க, வில்லம்பு வச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய விவசாயத்துக்கு அருவாள் அல்லது கொடுவாள் போன்ற அமைப்புல ஒரு ஆயுதம் வச்சிருக்காரு. மூன்றாவது நடுக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் சம்பந்தப்பட்ட ஒரு நடுகல்லாக அமைஞ்சிருக்கு. இந்த நடுக்கலை நீங்க பார்க்கணும்னா தரு சேலத்திலிருந்து பெங்களூர் செல்லும் சாலையில் தருமபுரிக்கு முன்னாடி லட்சுமி நாராயணா காலேஜ் இருக்கும், பாலிடெக்னிக் காலேஜ். அது பக்கத்திலேயே பாகலஹள்ளின்ற பகுதியில் இந்த சென்றாய பெருமாள் கோயில் இருக்கு. சாலையை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. அங்க கோயிலுக்கு வெளியேவே இந்த நடுக்கற்களை பார்க்கலாம். தகடூர் நாட்டின் பெருமைகளை, வரலாற்று பெருமைகளையும் சிறப்புகளையும் பேசும் மற்றும் ஒரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.